அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த துலா ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்கள் எந்த ஒரு வேலை செய்தாலுமே ரொம்ப நேர்த்தியாக, திருத்தமாக, நிதானமாக, அழகாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அரைக்குறையாக செய்யறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஒவ்வொரு வேலையுமே அதில் உள்ள பல நுணுக்கங்களை கற்று அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. எந்த ஒரு குறையுமே அவங்க செய்கிற வேலையில் அதிகம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக செய்வாங்க. ஒரு வீட்டில் ஒரு மாப்புறதோ அல்லது வீட்டில் ஒரு வேலையை க்ளீனாக செய்கிறாங்கன்னா பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் செய்யறது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தனியாக தெரியும். அந்த அளவுக்கு நீட்டாக அழகாக செய்யக்கூடியவங்க. துலா ராசி அப்படிங்கிறது குலம் அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா துலா லக்னத்தில் பிறந்த குழந்தைகள், சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகள், தூசி, மண், தண்ணி இதெல்லாம் பார்த்தா அவங்களுடைய விரல் நுனியில் கூட படுறத விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப நீட்டாக சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மண்ணில் போய் நின்னா கூட அவங்களுக்கு பிடிக்காது. அது குழந்தையாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், தூசியாக அழுக்காக இருக்கிறத அவங்க எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. அப்படியே நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தூய்மையாக இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி தூய்மையான ஆடைகளை தான் உடுத்துவாங்க. அதே மாதிரி இந்த துளாராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீதி நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுதான் தன்னுடைய உயிர் மூச்சாக நினச்சி கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அநியாயத்தை பார்த்தாங்கன்னா பொங்கி எழுந்துருவாங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப நார்மலாக எல்லாருக்கிட்டையும் இயல்பாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எங்கேயாவது அநீதியாக யாராவது செயல்படுறாங்கன்னா அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்களாக இருப்பாங்க. கெட்ட பெயர் கெடுத்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல அநீதி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த மாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செஞ்சோம்னா இது நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற மாசி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகும் இந்த காலகட்டம் சூரியன் அந்த ராசியில் பகைஸ்தானமாக அமர்ந்திருக்கிறார். இதனால் சில ராசிக்காரங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்களும் சின்ன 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 யோகங்களும் கிடைக்கிறதுக்கு. நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அங்கு சஞ்சரித்து வரும் சனி பகவானோடு சேர்ந்து இனி வருகின்ற காலகட்டம் பயணிக்க போகிறாங்க. அதனால் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, உங்களுக்கு இந்த மாசி மாதம் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாசி மாதத்தில் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்குன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வேலையில், கல்வி தொடர்பாக ஏதாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணவங்க கண்டிப்பாக இந்த மாதத்துலேயும் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திட்டிங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான யோகம் இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. இது நாள் வரையிலும் கஷ்டத்தில் கடனில் இருந்தவங்க கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய துறையில் கூட பார்த்திங்கன்னா துறை சார்ந்த முயற்சிகள், உங்களுடைய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதை சார்ந்த முயற்சிகள்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்குவீங்க. அந்த நம்பிக்கையை உங்களை முன்னுக்கு கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் சின்ன சின்ன நுணுக்கங்களை பயன்படுத்தி கொஞ்சம் விரிவு பண்ணுவீங்க. அந்த விரிவு பண்ணுறதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் கூட சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பிள்ளைங்க கிட்ட இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகி நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். பிள்ளைகள் மூலிமா ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு செய்தி இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் 30 நாட்களுமே எதுலேயுமே ஒரு வேகம், ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப எளிதாக எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் ஓரளவுக்கு பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் ஓரளவுக்கு சரியாயிரும். வெளிவட்டாரத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் இந்த மாதத்தில் கையெழுத்தாகும். வங்கியில் கூட நீங்கள் கேட்ட பணம் கரெக்டான டைமில் உங்களுக்கு வரும். அதே மாதிரி புதிதாக வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட்டுங்க. புதிதாக வீடு கட்டுவதற்கான யோகமும், நிலம் வாங்குவதற்கான யோகமும், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் வருமானத்தை ஓரளவுக்கு பெருக்குவார். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பிணக்குகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு. குடும்ப பிரச்சனை ஓரளவுக்கு சரியாயிரும். அதே மாதிரி புதிய பாதை இனி உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இருட்டில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி பிரகாசமாக நீங்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா அந்த தொழில் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரும். பெரியவர்களுடைய ஆசி இந்த டைமு கிடைக்கும். இன்னும் நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு வருகின்ற மாதம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் 30 நாட்களும் ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் நெருக்கடிகள் அனைத்தையும் படிப்படியாக குறைப்பார். குடும்பத்திலையும் வெளி வட்டாரத்திலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாட்களாக இந்த மாசி மாதம் 30 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்திருப்பதனால குழப்பங்கள் குறையும். ராகுவும் சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை வழங்கியிருக்கிறாங்க. குடும்பத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்கும். உறவினர்களால் இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில உறவுகள்லாம் உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க. சமுதாயத்திலையும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவியிடையே இருந்தால் கூட பிரச்சனையெல்லாம் கூட சரியாகி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில போய் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லாத பிரச்சனை, மன கஷ்டம், பண கஷ்டம் இது எல்லாமே தீரும். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.